நாசர்தங் கடையதனில் விரவி நான் மெத்த நொந்து தடுமாறி ஞானமுங் கெட அடைய வழுவி ஆழத்து அழுந்தி மெலியாதே மா சனம் தொழும் உனது புகழின் ஒரு சொல் பகர்ந்து சுகமேவி மா மணம் கமழும் இரு கமல பாதத்தை நின்று பணிவேனோ? வாசகம் புகழ ஒரு பரமர் தாம் மெச்சுகின்ற வாசவன் தரு திருவை ஒரு தெய்வானைக்கு இரங்கு மணவாளா! கீசகன் சுரர் தருவு மகிழும் மா வர்த்தி சந்து பிறை சூழும் கேசவன் பரவு குரு மலையில் யோகத் தமர்ந்த பெருமாளே! கேடு செய்யும் கீழ் மக்களின் இருப்பிடம் சென்று அங்கு அவருடன் உறவாடி மனம் நொந்து தடுமாறி அறிவு கெட்டு தவறான வழியில் ஆழ அழுந்திவிடாமல் இந்த மா உலகில் உன்னைத் தொழுகின்ற புகழின் ஒரு சொல்லை நான் உச்சரித்து நறுமணம் வீசும் உன் தாமரைப் பாதங்களில் மனது ஒன்றுபட்டு வழிபட மாட்டேனா? உபதேச மொழியை நீ கூற அதைக் கேட்ட சிவபெருமான் மெச்சுற்ற குருநாதா! ஒப்பற்ற வள்ளியின் மணவாளா! கேசவனே புகழும் சுவாமிமலையில் யோகத்தில் அமர்ந்திருக்கும் பெருமாளே!